வாங்க குழந்தைகளா, இன்னைக்கு நம்ம ஒரு அரசருடைய கதை பார்ப்போமா? ஒரு அழகிய கிராமம். அந்த கிராமத்தில் அந்த அரசர் வந்து ரொம்ப மூட நம்பிக்கையாக இருப்பாராம் ஜோசியத்து மேலே. அது தெரிஞ்ச ஜோசியக்காரர் என்ன பண்ணுவாராம், அந்த அரசருக்கு எப்படியாவது அரசருக்கே பொய் சொன்னாலும் நம்பிடுவார் அப்படின்னுட்டு அந்த அரசர் வந்து ஒரு நாள் ஜோசியக்காரரை வர வச்சாராம். வர வச்சதுக்கு, அரசே, நீங்கள் தினமும் காலையில் ரெண்டு காக்காய்களை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அன்றைக்கி பொழுது நல்லா அமையும் அப்படின்னுட்டு அந்த ஜோசியக்காரர் சொல்லிட்டு போயிட்டாங்களாம். இந்த அரசர் அந்த மூட நம்பிக்கையில் சேவகனை வர வச்சு, எங்கேயாவது ரெண்டு காக்காய்கள் ஒன்றாக உக்காந்துருக்கிறத பார்த்துட்டு என்னை கூப்பிடு அப்படின்னு சொன்னாராம். கட்டளை இட்டாராம் அரசர். அதுக்கு அந்த சேவகன் சரி அரசரே அப்படின்ட்டு பக்கத்து தெருவில் ரெண்டு காக்காய்கள் உட்காந்துச்சாம். அதை சேவகன் பார்த்துட்டு, இன்றைக்கி நம்ம அரசர்கிட்ட சொன்னால் நம்மளுக்கு நல்ல பதவி உயர்வு கிடைக்கும் அப்படின்ட்டு அரசர்கிட்ட போய் சொன்னானாம் அந்த சேவகன். அரசர் வரும்போது ஒரு காக்கா மட்டும் பறந்து போயிடுச்சாம். அதை கோபம் அடைஞ்ச மன்னன் என்ன பண்ணான்னா, இந்த பொறுப்பற்ற சேவகனுக்கு 10 சவுக்கடி கொடுங்க அப்படின்னு அரசர் சொன்னாராம். அதுக்கு அந்த சேவகன் வந்து சிரிச்சானாம். ஏன் சிரிக்கிற அப்படின்னு மன்னர் கேட்டாராம். நான் தான் காலையில் அதிகாலையில் அந்த ரெண்டு காக்காக்களை பார்த்தேன், எனக்கு நல்ல பலன், கைமேல் பலன் கிடைத்து விட்டது அரசே. அப்போதுதான் அந்த மன்னன் உணர்ந்தானாம், சகுனம் பார்ப்பது ரொம்ப தவறுன்னு.